Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்னைக்கு கோதுமையை பயன்படுத்தி ஒரு சூப்பரான பரோட்டா தான் செய்ய போகிறோம். இதில் மைதா, டால்டா, சோடாப்பு, அடுத்தது முட்டை எதுவும் சேர்க்காம சூப்பராக செய்ய போகிறோம். வீட்டிலையே செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பரோட்டா செய்கிறதுக்கு கோதுமை மாவு உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர், அடுத்தது தேவையான அளவுக்கு எண்ணெய். இது எதுக்குமே அளவு கிடையாது. அதாவது நீங்கள் எடுக்கிற மாவுக்கு தகுந்தாற் போல் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்தது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கையால் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அடுத்தது கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்சுருக்க பால். இது வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கணும். அதாவது ரொம்ப கொதிக்க கொதிக்கவும் இருக்கக்கூடாது, ஆறுன பாலாகவும் இருக்கக்கூடாது. இதை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பால் தீர்ந்ததுக்கு பிறகு தண்ணி சேர்த்துக்கலாம். பாலும் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா மாவை வந்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சிடலாம். இது அப்படியே ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். மேலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அப்படியே நல்லா மூடி வச்சிடலாம். பரோட்டா மாவு வந்து ரொம்ப அடித்து பிசையணுங்கிற அவசியம்லாம் இல்லை. எப்போவுமே சப்பாத்திக்கு நம்ம எப்படி பிசைவோமோ அதே மாதிரியே பிசைஞ்சு மேலே இந்த மாதிரி எண்ணெயை மட்டும் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி மூடி போட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு இதை அப்படியே ஊற வச்சிடலாம். 2 மணி நேரத்துக்கு பிறகு இந்த மாவை எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஊறி இருக்கும். அதை வந்து கையால் நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு ஒரு சப்பாத்தி கட்டையில் வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணி தனித்தனியாக மாவாக இதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது வந்து ஒரே ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன உருண்டைகளாக இருக்கக்கூடாது, பெரிய உருண்டையாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் பரோட்டா வந்து கொஞ்சம் பெருசாக வரும். நான் இப்போ கட் பண்ணுறது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கத்தியாலேயோ இல்லை கையாலேயோ ஒரே அளவுகளில் கட் பண்ணி இது மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த அளவுலையே இப்போ தனித்தனியாக எல்லாத்தையும் நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இது போல் கட் பண்ணி வச்சுருக்க மாவு எல்லாத்தையுமே உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது மேலேயெல்லாம் நம்ம எதுவும் எண்ணெய் சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. மாவு பிசையும் போது நம்ம சேர்த்த எண்ணெயும் மாவு காயாமல் இருக்கிறதுக்காக மேலே சேர்த்த எண்ணெயுமே இதுக்கு போதும். அதுலேயே இந்த பரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் சாப்பிட்டாலுமே ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். இப்போ நான் ஒரு பிளேட்டு எடுத்திருக்கேன். பிளேட்டில் வந்து கீழே கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நம்ம வந்து இதை நல்லா நீட்டாக இந்த மாவை வந்து திரட்டிடலாம். அதாவது ரொம்ப நைஸாக இருக்கணும், அந்த அளவுக்கு திரட்டுங்க. எண்ணெயை கீழே தடவிட்டு இந்த மாதிரி கத்தியோ அப்படி இல்லைன்னா நான் இந்த மாதிரி பீஸா கட்டுற அது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து நல்லா நீட்டாக கோடு கோடாக போட்டு எடுத்துருங்க. இது எந்த ஷேப்பில் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கண்ணா பின்னான்னு இருந்தாலும் நமக்கு வந்து அதை பற்றி நம்ம கவலைப்படணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம கடைசியாக வந்து இது எல்லாத்தையும் ரோல் பண்ணிவிட்டு ஒன்றா வந்து இதை அப்படியே ஒரு ரோலாக சுருட்டுறோம். சுருட்டிட்டு அடியில் அப்படியே சுருட்டி வச்சுருங்க. மேலே காயாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக ப்ரஷ்ஷில் கொஞ்சம் எண்ணெய் தடவி அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது இன்னொரு மெத்தடு பார்த்துடலாம். இதில் வந்து அடியில் மாவு கோதுமை மாவை தூவிங்க. சப்பாத்தி எப்படி திரட்டுவோமோ அதே போலயே நல்லா நைஸாக திரட்டிக்கோங்க. நைஸாக திரட்டிட்டு அது மேலே வந்து நம்ம இப்போ எண்ணெய் தடவிக்கலாம்.
எண்ணெய் தடவி மேலே வந்து கோதுமை மாவை தூவிக்கலாம். இந்த மாதிரி தூவுறதுனால நம்ம லேயராக மடிக்கும்போது எல்லாம் ஒன்று சேராமல் தனித்தனியாக அந்த லேயர் வர்றதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி செய்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் தடவி இருக்கோம், அதுக்கு மேலே கொஞ்சம் கோதுமை மாவை தூவி இருக்கோம். இப்போ வந்து நான் எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். ஒரே ஷேப்பில் மடிக்காமல் ஒரு பக்கமும் அடுத்து ஆப்போசிட் பக்கமும் இப்படி மடிச்சிங்கன்னா அந்த லேயர் வந்து பிரியாமல் அவ்வளோ அழகாக சூப்பராக வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறது. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடு வேணாலும் செய்யுங்க. ரெண்டு மெத்தடுமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மெத்தடை எடுத்துக்கோங்க. பொதுவாக பரோட்டாவுக்கெல்லாம் நம்ம வீசி அடித்து செஞ்சு பார்த்துருக்கோம். அதெல்லாம் இதுக்கு எதுவுமே தேவை கிடையாது. மாவையே ரொம்ப நேரம் பிசையணுங்கிற அவசியமும் கிடையாது. நார்மலாக சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரியே பிசைஞ்சு 2 மணி நேரம் மட்டும் நம்ம ஊற வச்சிடுறோம். அதுக்கு பிறகு கத்தியாலேயோ அப்படி இல்லைன்னா கையாலேயோ இந்த மாதிரி மடித்து மடித்து செஞ்சிங்கனாலே நிறையா லேயர் வந்து சூப்பராக வந்துடும். இது மேலேயும் வந்து லைட்டாக எண்ணெயை இந்த மாதிரி தடவி கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறையா மடித்ததுக்கு பிறகு இந்த மாதிரி கயிறு மாதிரி சுருட்டுனீங்கன்னா இன்னும் நிறையா லேயர் வரும். அதுக்காக தான் இந்த மாதிரியும் நான் செஞ்சு காட்டுறேன். ரெண்டு மெத்தடுலேயும் செஞ்சது மாதிரி நீட்டாக திரட்டுனதுக்கு பிறகு கயிறு மாதிரி ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா நிறையா இதில் லேயர் வரும். இந்த மாதிரி மேலே எண்ணெய் தடவி வச்சுருக்கோம். அதை வந்து ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி நம்ம எப்போவும் சப்பாத்திக்கு எப்படி திரட்டுவோமோ அதே போலயே திரட்டிக்கலாம். ஒரே ஷேப்லேயே திரட்டுங்க. ஆப்போசிட் ஆப்போசிட்டில் திரட்டுனீங்கன்னா அந்த ஷேப் வந்து போயிடும். ஒரே மாதிரியே திரட்டுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்தெல்லாம் தேய்க்க வேணாம். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு கல் சூடாக இருக்கிறப்ப எண்ணெயெல்லாம் ரொம்ப சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக நமக்கு வந்து பரோட்டா ரெடி ஆகிடும். இதை நம்ம வந்து கையாலேயே தட்டி கூட நம்ம பரோட்டாவை ரெடி பண்ணலாம். அது முடியாதவங்க எப்போவும் சப்பாத்திக்கு எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரியே தேய்ச்சி நம்ம சூப்பராக போட்டு எடுத்துடலாம். எவ்வளோ லேயர் வந்து அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரியே மீதம் இருக்கிற மாவுலையும் பரோட்டாவாக நான் வந்து அழகாக ரெடி பண்ணிட்டேன். அடுப்பில் ஒரு பரோட்டா போட்டதுக்கு பிறகு வெளியில் அதுக்கு பிறகு இன்னொரு பரோட்டாவை தேய்ச்சிட்டு போடுங்க. எல்லாத்தையும் தேய்ச்சி வச்சு போடணுங்கிற அவசியம் இல்லை, கடகடன்னு தேய்ச்சிடலாம். இப்போ வந்து ஒரு 4 பரோட்டா ரெடியானதுக்கு பிறகு நான் இந்த மாதிரி லேசாக தட்டி கொடுக்குறேன். மைதாவில் செஞ்ச பரோட்டா போல் ரொம்ப ஹார்டாக டக்கு டக்குன்னு வேகமாக தேய்ச்சிட வேணாம். இந்த மாதிரி லேசாக தட்டுனீங்கனாலே லேயர் வந்து அழகாக வந்துடும். ரொம்ப தேய்ச்சிங்கன்னா எல்லாமே உதிர்ந்து கொட்டிடும். இது வந்து கோதுமை மாவில் செஞ்சதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால தான் லேசாக தட்ட சொல்கிறேன். எவ்வளோ லேயரு அழகாக வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். வீடியோ மூலியமாக இனி பரோட்டா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸின்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா தொடர்ந்து Priyamana samayal Araiyai follow பண்ணிகிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள்.